நம்மாலு சிஎஸ்கே பிளேயர் ஒருத்தர் சத்தமே இல்லாத விஜய் ஹசாரே ட்ரோஃபில செம்ம பண்ணிட்டு இருக்காபடி. போற போக்க பார்த்தா நம்மளோட காஸ்கே ஸ்பின்னருக்கே பிளேயிங் லெவல் இடம் இருக்காது போலயே. ஸ்ரேயாஸ் கோபால சிஎஸ்கே ஆக்ஷன்ல பேஸ் பிரைஸ்லயே தட்டிட்டு வந்தாங்க. தலைவனை சிஎஸ்கே எடுத்ததுல இருந்து டொமஸ்டிக்ல பயங்கரமா கலக்கிட்டு இருக்கான். பவுலிங்ல மட்டும் இல்ல, ஆல்ரவுண்டராவே. இப்ப நடந்துட்டு இருக்க விஜய் ஹசாரே ட்ரோஃபில தலைவன் ஒன்பது மேட்ச்ல பதினெட்டு விக்கெட் எடுத்திருக்கான். Economy four point nine two. பவுலிங்ல மட்டும் கலக்காம பேட்டிங்லயும் ஆறு இன்னிங்ஸ்ல நூத்தி முப்பத்தஞ்சு ரன்ஸ் அடிச்சிருக்காரு. கர்நாடகா டீமுக்காக தேவையான நேரத்துல குரூஷியல் நாக்ஸ் ஆடிட்டு வராரு. சத்தமே இல்லாம இவர் இங்க சமவங்களை பண்ணிட்டு இருக்கா அப்படி. அப்புறம் நம்ம கேப்டன் சாரும் பேட்டிங் வராரு. சத்தமே இல்லாத விக்கெட்ஸை குடுத்துட்டு போயிட்டு இருக்கா அப்படி. எல்லாரும் எப்போடான்னு இருந்தாங்க. அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம கேப்டன் சாரோட பேட்டிங் இருக்கு. இப்போ ஜஸ்டிஸ் கிஸ்டிஸ்லாம் இப்போதைக்கு வேணாம், விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு மாசம் எடுத்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபார்முக்கு வரட்டும். அப்படி அவர் ஃபார்முக்கு வர்றதுக்குள்ள ஜிஜி மாமாவோ இந்தியா வச்சிருக்க மிச்ச ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிருப்பாரு. பிசிசியும் ஹெட் கோச்சை மாத்தி இருப்பாங்க.